ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். அதில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. Adjoint A is equal to ஏழு ஏழு கழித்தல் ஏழு ஒன்று பதினொன்று ஏழு பதினொன்று அஞ்சு ஏழு எனில் ஏஐ காண்க. அட்ஜாயிண்ட் ஏலேருந்து ஏ காணணும்னா இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா நீங்கள் பார்த்தீங்கன்னா A is equal to plus or minus one by root of determinant of adjoint A adjoint adjoint A. இதுதான் இதுக்கு ஃபார்முலா. ஃபஸ்ட்டு நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அப்போது determinant of adjoint A is equal to இது வந்து டிட்டர்மினன்ட்டில் போடணும். ஏழு ஏழு கழித்தல் ஏழு ஒன்று பதினொன்று ஏழு பதினொன்று அஞ்சு ஏழு. அப்போது ஏழுனா ஃபஸ்ட்டு கூட்டல் வரும் ஏழு, இதுவும் இதுவும் விட்டுணும். பதினோரு ஏழு எழுபத்தேழு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு கழித்தல் முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் கழித்தல் ஏழு, இந்த ஏழு எடுக்கணும், கழித்தல் ஏழு, இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போது ஒரு ஏழு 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 பதினொன்று எழுபத்தேழு. அப்போது ஏழு கழித்தல் ப எழுபத்தேழு. அப்போ இது பார்த்திங்கன்னா கழித்தல் ஒன்று இங்கே வரணும், நான் அது போடல. அப்போது இங்கே கழித்தல் ஏழுனே தான் வரும் உங்களுக்கு. அது அதுக்கப்புறம் இது இங்கே கூட்டல் வரும், ஆனால் இங்கே கழித்தல் கூறியிருக்கிறதுனால கழித்தல் இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல் அஞ்சு பதினோரு ப நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வரும். அப்போது கழித்தல் நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போது ஏழு எழுபத்தி ஏழில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா பாருங்கள் ரெண்டு நாலு நாற்பத்தி ரெண்டு. அப்போது நாற்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் கழித்தல் ஏழு, இது எழுபத்தி ஏழோட நீங்கள் ஏழு கூட்டினீங்கன்னா எண்பத்தி நாலு, கழித்தல் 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 எண்பத்தி நாலுன்னு வரும். அதுக்கப்புறம் இந்த கழித்தல் ஏழு இருபத்தொன்னோட அஞ்சு கூட்டினீங்கன்னா இருபத்தாறு, கழித்தல் நூற்றி இருபத்தி ஆறுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், இது பெருக்கணும். ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று நாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டோட ஒன்று கொண்டிங்கன்னா இருபத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். ஏழும் ஏழோட எண்பத்தி நாலு பெருக்கணும். அப்போ எண்பத்தி நாலு பெருக்கல் ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி எட்டு. அப்போது ஐநூற்றி எண்பத்தி எட்டு. இது கூட்டல் கழித்தல் இதுவும் கூட்டல் ஆகிடும். ஏழோட நூற்றி இருபத்தாறு பெருங்கணும், நூற்றி இருபத்தி ஆறு பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு நாலு ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலு ஒன்று நாலு கூட்டினீங்கன்னா பதினெட்டு ஒன்று ஒரு ஏழு ஏழு எட்டு. அப்போது எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ இது நீங்கள் மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கூட்டினீங்கன்னா ரெண்டு பத்து பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று எட்டு எட்டு பதினாறு, பதினாறோட இருபத்தஞ்சி இருபத்தாறு மீதி ஒ ரெண்டு பத்து பதினஞ்சு பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுன்னு வருதுங்களா? அப்போது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அப்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது adjoint of adjoint A is ஈக்குவல்னா இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏழு ஏழு கழித்தல் ஏழு கழித்தல் ஒன்று பதினொன்று ஏழு பதினொன்று அஞ்சு ஏழு. அப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இங்கே கூட்டலுன்னு வரும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும். பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ கழித்தல் முப்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் செகண்ட் கழித்தல் வரும். அதுக்கப்புறம் இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும். ஓர் ஏழு ஏழு, அப்போ கழித்தல் ஏழு, ஏழு பதினோரு எழுபத்தேழு, இங்கே கழித்தல் எழுபத்தேழுன்னு வரும். அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுக்கணும். இதுவும் இதுவும் விட்டுணும். விட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, கழித்தல் இருந்தாங்கன்னா கழித்தல் அஞ்சு, பதினோரு நூற்றி இருபத்தி ஒன்று, அப்போ கழித்தல் நூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்தது இங்கே கழித்தல் குறி வரும். இந்த நம்பர் எடுக்கணும். எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, இங்கே கழித்தல் முப்பத்தஞ்சு, அப்போ இங்கே கூட்டல் முப்பத்தஞ்சுன்னு வந்துடும். அடுத்தது இங்கே கூட்டல் வரும். இந்த நம்பர் எடுக்கணும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டணும். ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு பதினோரு எழுபத்தேழு, இங்கே கழித்தல் இருக்குது, இங்கே கூட்டல் ஆகிடும், கூட்டல் எழுபத்தி ஏழு. அடுத்தது இங்கே கழித்தல், இந்த நம்பர் எடுக்கணும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஏழு பதினோரு எழுபத்தேழு, இங்கே கழித்தல் எழுபத்தேழுன்னு வரும். அடுத்தது இங்கே கூட்டல் வரும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டோம்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு பதினோரு எழுபத்தி ஏழு, இங்கே கழித்தல் இருக்குன்னா கூட்டல் எழுபத்தேழுன்னு இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் கழித்தல், இந்த நம்பர் எடுக்கணும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு ஒன்று ஏழு, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே கழித்தல் ஏழே வரும். அதுக்கப்புறம் கூட்டல், இந்த நம்பர் எடுக்கணும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஏழு பதினோரு எழுபத்தி ஏழு, ஏழு ஒன்று ஏழு, கழித்தல் ஏழு, இங்கே கூட்டல் ஏழுன்னு வந்துடும். இதை நம்ம டிரான்ஸ்போர்ட் அட்ஜாயிண்ட்னா இதை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிடணும். அப்போ பாருங்கள், எழுபத்தி ஏழில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு. அப்போ கூட்டல் நாற்பத்தி ரெண்டு வரும். அடுத்தது எழுபத்தி ஏழோட ஏழு கூட்டினீங்கன்னா எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு கழித்தல் எண்பத்தி நாலோட கழித்தல் கூட்டினீங்கன்னா கூட்டல் எண்பத்தி நாலுன்னு வரும். அடுத்தது நூற்றி இருபத்தொன்னோட அஞ்சு கூட்டினா நூற்றி இருபத்தி ஆறு, கூட்ட கழித்தல் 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 கூட்டல் கழித்தல் கழித்தல் வரும். அப்போ கழித்தல் நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்தது நாற்பத்தொம்போது முப்பத்தஞ்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா எண்பத்தி நாலு, இங்கே கழித்தல் இல்லைன்னா கழித்தல் எண்பத்தி நாலுன்னு வரும். அடுத்தது நாற்பத்தொம்போது எழுபத்தேழு கூட்டினீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு கூட்டலே வரும், கூட்டல் நூற்றி இருபத்தாறு. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் நாற்பத்தி ரெண்டு, இங்கே கழித்தல் இன்னொன்று இருக்கும், கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். நாற்பத்தொம்போதோ எழுபத்தேழு நூற்றி இருபத்தி ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் நாற்பத்தொம்போதில் ஏழு போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு, இங்கே கழித்தல் கழித்தல் நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அடுத்தது எழுபத்தேழு ஏழு கூட்டிங்கன்னா நாற்பத்தி எண்பத்தி நாலு, அப்போ எண்பத்தி நாலுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். அப்போது இது டிரான்ஸ்போர்ட்னால் நம்ம திருப்பி போடணும். இது நிறையாக இருக்கிறது நிரலாக மாற்றணும், நிரலாக இருக்கிறது நிறையாக மாற்றணும். அப்போ ஃபஸ்ட்டு இது மாற்றலாம். அப்போ நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு கழித்தல் நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்தது கழித்தல் எண்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது நூற்றி இருபத்தி ஆறு கழித்தல் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு. அப்போ நம்ம இது மாற்றிட்டோமா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபார்முலா, இந்த ஃபார்முலா இருக்குதுங்களா, இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணோம். அப்போது A is equal to plus or minus one by root of adjoint determinant of adjoint என்ன கண்டுபிடிச்சோம், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ என்ன கண்டுபிடிச்சோம், இதுதானே. இது எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு கழித்தல் எண்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ஆறு எண்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ஆறு கழித்தல் நாற்பத்தி ரெண்டு கழித்தல் நூற்றி இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு. அப்போது நீங்கள் A is equal to plus or minus one by இது ரூட்டு ரூட்லேருந்து வெளியே வர்க்கமூலம் எடுக்கணும். அப்போ பாருங்கள், பதினேழு அறுபத்தி நாலு எடுத்திங்கன்னா வர்க்கமூலம் நாலு நாள் பதினாறு. அப்போ இங்கே பதினாறு மீதி ஒன்று, இது ரெண்டுமே எரிக்காங்க. இங்கே இது ரெண்டுமே கூட்டிடணும். அப்போ இங்கே எட்டு எட்டு எண்பத்தி ரெண்டு வந்து இங்கே ரெண்டு போட்டிங்கன்னா இங்கே ரெண்டு போட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி நாலுன்னு வரும். அப்போது இதுக்கு வர்க்கமூலம் இங்கே மேலே வர்றது தான் ஆன்சர். அப்போ நாற்பத்தி ரெண்டு, அப்போது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கழித்தல் எண்பத்தி நாலு நூற்றி இருபத்தாறு எண்பத்தி நாலு நூற்றி இருபத்தாறு கழித்தல் நாற்பத்தி ரெண்டு கழித்தல் நூற்றி இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு. அப்போது இந்த நாற்பத்தி ரெண்டு இங்கே வகுத்தல் இருக்காங்க, உள்ளே நம்ம வகுத்தல் போட்டு வகுத்துட்டிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான். அப்போ வகுத்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டால் வகுத்திங்கன்னா இது ஒன்றுன்னு வரும். இங்கே ரெண்டா இது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தான் எண்பத்தி நாலு. அப்போ இது ரெண்டுன்னு வரும், இது மூணுன்னு வரும். மூணு நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தாறு, அப்போ இது மூணு. இது கழித்தல் குறி இருக்கிறதுனால கழித்தல்லே வரும். அடுத்தது இதில் ரெண்டு முறை, இது மூணு முறை, இது ஒரு முறை, இல்லை மூணு முறை ஒரு முறை. A is equal to ப்ளஸ் ஆர் மைனஸ் பாருங்கள், இதில் ஒரு முறை வரும். கழித்தல் இருக்கான கழித்தல் ரெண்டு, இதில் மூணு முறை, இதில் ரெண்டு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு ஒன்று ரெண்டு. அப்போ உங்களுக்கு ஏ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று கழித்தல் ரெண்டு மூணு, ரெண்டு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு ஒன்று ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு உங்களுக்கு.